Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாகர்கோவில் அருகில் கோவில்விளை ஊர் பகுதியில் ஒரு 16 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே தென்னை மரமாக தான் இருக்குது. கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. நல்ல செம்மண் தர பாதை உங்களுக்கு 16 அடி பாதை அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. இந்த வீட்டு மனை 16 அடி 16 சென்ட் வடக்கு பக்கம் பார்த்து அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட் 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக வீட்டுக்காரங்க ஒரு சென்ட் 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். நாகர்கோவில் இருந்து கோவில்விளை ஊர் பகுதியில் பாதை 16 அடி பாதை வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. 16 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கி போடலாம். கோயில் விலை பக்கத்துலலாம் உங்களுக்கு சென்ட்டுக்கு 7, 8 இப்படி சொல்கிறாங்க ஊருக்குள்ளே. இது ஊருக்குள்ளே நமக்கு 5 ரூபா சொல்கிறாங்க. 5 லட்ச ரூபா சென்ட்டுக்கு. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு நீங்கள் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.